ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட்டில் கோலா உருண்டை போட்டுக்கலாம். அதுக்கு பீட்ரூட்டு, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, பூண்டு, பச்சை மிளகா, தேங்காய், மஞ்சத்தூள், பொட்டுக்கடலை, சோம்பு எல்லாத்தையும் கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி விடாமல் நல்லா கெட்டியாக, ரொம்ப நைஸாக இல்லாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே பொட்டுக்கடலை மாவை மிக்ஸ் பண்ணிட்டோம்னா பொறு பொறுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். பொட்டுக்கடலை மாவு, தே எனக்கு உப்பு பத்தலை, உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா கெட்டியாக பிசைஞ்சிட்டு, இது கொஞ்சம் தண்ணி விடும் பீட்ரூட்டு, அதனால் நம்ம பொட்டுக்கடலை மாவு போட்டு பிசைஞ்சோம்னா நல்லா கெட்டியாக உருட்டுறதுக்கு வரும். உருட்டிட்டு எண்ணெயில் போட்டு போட்டோன்னே பெரட்டி விடாமல் ஒரு ரெண்டு மூணு செகண்ட் போனோன்னா அதுவே மேலே எழுந்து வரும். நம்ம அதுக்கப்புறம் பெரட்டி விட்டு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே இதை வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பீட்ரூட் சாப்பிடாதவங்க கூட இதை சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பீட்ரூட் போதும். நம்ம வந்து போ போட்டோம்னாலே ஒரு பத்து பதிமூணு கிடைக்கும். Thank you.